வணக்கம் பாலமுருகன். அண்ணனை பத்தி தம்பிகெல்லாம் சேர்ந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, who is Seeman
ஏய் ஒத்த பைத்தியக்கார கூதி.
அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்துல வெளிவந்திருக்கக்கூடிய அந்த புத்தகத்துல சீமானை பத்தின அத்தனை தகவல்களும் அக்கு வேற ஆணி வேற அண்ணனுடைய வண்டவாளத்தை ஃபுல்லா அப்படியே தண்டவாளத்துல ஏத்திருக்காங்க.
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்காடா போராட்டு போன லவடிக்கப்பால் திருட்டு பையன்டா நீ, நீ ஒரு திருடன்.
அதாவது அண்ணனை பற்றிய ரகசிய குறிப்புகளுக்கு பார்த்தீங்கல்ல, அது அனைத்துமே இந்த புத்தகத்தை படிச்சா நம்ம அனைவருமே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, த அண்ணன் என்னடா இவ்வளவு வேலை செஞ்சிருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாம்பிஸ் தம்பிகள் எல்லாமே கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லி இந்த புத்தகத்துல திட்டத்தோட தான் இந்த புத்தகத்தை இங்கிலீஷ்ல எழுதியிருக்காங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
இல்லாம இந்த புத்தகம் பற்றி அண்ணனுடைய கோட்பாடுகள் அனைத்தும் தமிழ் தேசியம், தமிழ் கட்டமைப்பு அப்படின்னு சொல்லி தனது ஓலா வண்டியை தமிழ்நாட்டுக்குள்ளேயே உருட்டுக்கிட்டு இருந்தா உலக நாடுகள் எதுக்குமே அண்ணனை பத்தின வீரியமான தகவல்கள் எதுவுமே தெரியாம போயிருங்கிற காரணத்துக்காக அதனால அண்ணனை பத்தின செய்திகள் எல்லாத்தையுமே இனிமே ஆங்கிலத்துல நம்ம எழுதி விடணும் அப்படின்னு சொல்லி இந்த அப்ரண்டிஸ் தம்பிகள் எல்லாமே சேர்ந்து ஒரு முடிவெடுத்து அண்ணனுடைய புகழை உலகமெங்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியில இறங்கியிருக்காங்க. அதன் மூலமாக ஆங்கில இலக்கியத்துல அண்ணனுடைய புத்தகங்கள் போய் மிகப்பெரிய அளவிற்கு நோபல் பரிசுகளையும் புக்கர் விருதுகளையும் வாங்குவதற்கான வாய்ப்பை இந்த தம்பிக உருவாக்கி வச்சிருக்காங்க.
பார்த்துட்டு இருக்கீங்களாடா? யாரா நீங்களாம்?
இந்த who is Seeman அப்ப இந்த புத்தகத்தை ஒரு மூன்று வகையா நம்ம பிரிக்கலாம். அதாவது திருக்குறளை வந்துட்டு எப்படி பிரிப்பாங்க? அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று சொல்லக்கூடிய இன்பத்துப்பால். அதாவது இந்த பால் வகையில மூன்று பிரிவுகளா பிரிக்கும் போது அந்த மூன்று வகையை பிரிக்கக்கூடிய இதே பிரிவு நம்மளுடைய அண்ணனுடைய வாழ்க்கை வரலாற்றுக்கும் பொருத்தமா இருக்கும்னு சொல்லி பாலர் பல பருவம், இடையர் பருவம், அதன் பிறகு அண்ணனுடைய முதிர்ச்சியான பருவம் அப்படின்னு சொல்லி மூன்று பருவமா இதை பிரிக்கலாம். அதாவது எங்களுக்கெல்லாம் இங்கிலீஷ் தெரியாத காரணத்தினால இது என்னப்பா இங்கிலீஷ் இந்தி இது இங்கிலீஷ்ல எழுதியிருக்கு, நாங்க எப்படி இந்த புத்தகத்தை படிச்சு அதோடைய பொருள் வளத்தை ஃபுல்லா நாங்க உறிஞ்சிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஃப்ரெண்டு கிட்ட கேட்கும்போது, கவலைப்படாதீங்க, நான் இங்கிலீஷ்ல படிச்சுட்டு வந்து அண்ணனுடைய முழு வாழ்க்கை வரலாற்றையும் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஜாம்பிஸ் சொந்தக்காரங்க இருக்காங்க பாத்தீங்கன்னா நமக்கு, அவன் ஒருத்தன் எடுத்துட்டு வந்து முழுசா கட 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 கடன்னு உட்காந்து படிச்சிருப்பான் போலக்கு. அதுல தான் அவன் சொல்லியிருக்கக்கூடிய தக த தகவல் வந்துட்டு மூன்று வகையா அந்த புத்தகத்துல அண்ணனுடைய வாழ்க்கை வரலாறு தனித்தனியா பிரிச்சிருக்காங்களாம். அதுவும் பாலர் பருவத்துல அண்ணன் மிகப்பெரிய, அதாவது அஞ்சு வயசுலயே அண்ணன் கொடியை பிடிச்சிட்டு சிவகங்கை ஆபீஸுக்கு என்ன கொடியை பிடிச்சிட்டு போனாரு, கம்யூனிஸ்ட் கொடியை பிடிச்சிட்டு சிவகங்கை ஆபீஸுக்கு போன தகவல் எல்லாம் அண்ணனே நமக்கு ப வரலாற்றை பதிவு செஞ்சிருக்கிற காரணத்தினால அஞ்சு வயசுக்கு முன்னாடி அண்ணன் வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே, அதாவது ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே கேரளால இருக்கக்கூடிய உளவுத்துறை வந்துட்டு அந்த கேரளா மகாராஜா கிட்ட இங்க ஒரு பெரிய பூ பூகம்பம் வெடிக்க போகுது, நம்மளுடைய கேரளா கவர்மெண்ட்டையே ஆட்டி படைப்பதற்காக ஒரு மனிதன் இந்த உலகத்துல பிறக்க போறாருன்னு சொல்லி உளவுத்துறை ரிப்போர்ட் எல்லாமே கேரளா கவர்மெண்ட் கிட்ட போயிருச்சு. அவர் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாங்க அந்த கேரளால இருந்த மகாராஜாக்கள் எல்லாமே. அதனால சரி ஓகே, இனிமே இங்க இந்த மாதிரி புரட்சியை ஏற்படுத்த விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த காலகட்டத்துல அந்த நிறை மாதமா இருக்கக்கூடிய அனைத்து பெண்களையுமே கேரளா மகாராஜா என்ன பண்றாரு, தடை விதிக்கிறாரு. அவங்க எல்லாத்தையுமே என்ன பண்றாரு, குழந்தையே பிறக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு என்னென்னமோ செஞ்சு பார்க்கறாங்க. இந்த தகவல் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு வந்த அண்ணனுடைய அம்மா இருக்காங்க பாத்தீங்களா, அம்மாவும் சைமன் அவங்களுடைய அப்பாவும் சேர்ந்து இங்க கேரளால இருந்தா நமக்கு வந்து பெரிய ப்ராப்ளம் உண்டாகிரும், ஏன்னா நம்மளுடைய மகன் எதிர்காலத்துல திராவிடத்தை ஒழிக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவிற்கு போராடக்கூடிய ஒரு பெரிய போராளி, அதனால நாம உடனடியா நம்ம ஏதாவது பண்ணி தமிழ்நாட்டுக்குள்ள பூந்தரணும்னு சொல்லி போறாங்க. அந்த நேரம் பார்த்து பயங்கரமான இருட்டு, ஏன்னா கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. அப்போ வானத்துல மூன்று நட்சத்திரம் இருக்கு தெரியுங்களா, அந்த மூன்று நட்சத்திரமும் வந்துட்டு கீழே அன்னை பிறக்கிறதுக்கு முன்னாடி வயிற்றுக்குள்ள இருக்காரு பாத்தீங்களா, ஒரு கோவில் கழுது மேல ஏறி உட்காந்து டிராவல் பண்ணி ஆஹ் தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள புகுந்து ஆஹ் அதுக்கப்புறமேட்டுக்கு அன்னை பிறக்கிறாரா இல்ல அங்க பிறந்தாராங்க தெரியல, இதெல்லாம் அதுல பருவத்துல வருதான். அதன் பிறகு அன்னை பிறக்கும் போதே கண்களை விரித்த போதே இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அனைத்து ஆதிக்க சக்திகளும் ஒரு பதட்ட நிலைக்கு உண்டான தகவல் வந்து அதுல மிகப்பெரிய அளவுக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா புரட்சியின் நாயகனா இருக்கக்கூடிய இந்த அண்ணன் கண்ணை வெளிச்சோடனே ஒட்டுமொத்த இந்தியாவுமே ஒரு நடுங்கி அதன் பிறகு ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கமே வந்து நின்று போயிருக்கக்கூடிய விஷயத்தை இந்த புத்தகத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அப்புறம் இன்னொரு விஷயம் ஆண்டி, போன வாரம் முதுமலை காட்டுக்கு போயிருந்தேன். அப்ப திடீர்னு வழிய மறைச்சு ஒரு புலி வந்து நின்னுச்சு.
புலியா?
அது என்ன பக்கனா? அப்புறம் என்ன, எனக்கு சாப்பிட வச்சிருந்த புளியோர எடுத்து அந்த புலிக்கு நாலு வாய் ஊட்டி விட்டேன்.
புலிக்கு புளியோதரையா?
ஆமா ஆண்டி, இப்ப உள்ள புளி எல்லாம் புளியோர தயிர் சாதம் வெண்பொங்கல் எல்லாம்.
அப்புறமேட்டுக்கு இப்படியே வந்து அண்ணன் வளர ஆரம்பிக்கிறாரு. கரெக்டா அந்த அஞ்சு வயசு ஆகும்போது அண்ணன் எங்கிட்டு பிடிச்சி அந்த கம்பை பிடிச்சிட்டு வந்தாருன்னு தெரியல, அதுல கம்யூனிஸ்ட் கொடி இருந்திருக்கும் போலக்கு. அதை பிடிச்சிட்டு நேரா அஞ்சு வயசுல அந்த கம்பு உயரம் கூட இல்லை, அண்ணன் தூக்கிக்கிட்டு நேரா போய் அந்த சிவகங்கை ஆபீஸ்ல அந்த கம்யூனிஸ்டுகளுடைய போராட்டத்தை ஃபுல்லா தீர்வு பண்ணி முடிச்சு அதன் பிறகு எல்லா பத்திரிகைகளும் ஆர்டிகளும் வந்துகிட்டு அண்ணனை பத்தி தான் எழு அண்ணனை பத்தின தான் தகவல்களை தான் அன்னைக்கு ஃபுல்லா எழுதிருக்குங்கிற தகவலை இந்த புத்தகம் மிகப்பெரிய அளவுக்கு பதிவு செஞ்சிருக்கு. இப்படியா போகுது அண்ணனுடைய பாலர் பருவம். அதுக்கப்புறம் தான் இந்த எல்லா வேற ஒரு சினிமான்னு அதை எயிட்டிஸ்ல நைன்டிஸ்ல எல்லாம் ஒரு சினிமா இருந்துச்சுன்னா அதுல வந்துகிட்டு ஒரு கவர்ச்சி நடனம் இருக்கு பாத்தீங்கல்ல. இப்ப படத்துக்கும் அந்த நடிகைக்கும் சம்மந்தமே இருக்காது. இந்த சில்க் ஸ்மிதா, அனுராதா, இந்த டிஸ்கோ சாந்தி இந்த மாதிரி எல்லாம் வந்துகிட்டு அந்த காலகட்டத்துல ஒரு கவர்ச்சி நடனத்தை தேவையே இல்லாம உள்ள விடுவானுங்க. அதன்படி இந்த இந்த அண்ணனுடைய க வரலாற்றுல வந்துட்டு ஒரே போர் அடிக்கிற இயேசுநாதர் பிறந்திருக்கக்கூடிய அதே தகவல்கள் மாதிரி அண்ணனுடைய பிறப்பும் அதுவும் ஒத்து போறனால இதை சொல்லும் போது என்னடா அது திரும்ப பைபிள் வாசிக்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி நீங்களாம் போர் அடிக்கக்கூடிய இந்த கண்டென்ட் வரும்போது இதை வந்து மடைமாற்றம் செய்யற மாதிரி அண்ணனுடைய இளமை பருவம் ஃபுல்லா நல்ல ஒரு குதூகலமா கொண்டு போனதுக்கு காரணத்துக்காக அண்ணன் செய்த திருவிளையாடல்கள் அனைத்தும் ஒன்று விடாம இந்த புக்கில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல அண்ணே இந்த உலகத்துக்கே லிவிங் டுகெதர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உருவாக்கி தான் எடுக்கக்கூடிய கற்பனை படங்கள்ல எல்லாத்துலயுமே கதாநாயகிகளை பயன்படுத்தி அந்த கதாநாயகிகளை இவரும் பயன்படுத்தி மிகப்பெரிய அளவிற்கு ஒரு லிவிங் டுகெதர், ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும், எப்படி சண்டை போடாம சூப்பரா தன்னோட வாழ்க்கையை கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற உலக அரிய தத்துவத்தை இந்த நாவல்ல இடையில வந்துட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
Seeman, செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன் Seeman, எழுதி வச்சுக்கோ. செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன், அது மட்டும் தான் உனக்கு மிச்சம்.
அதுதான் அண்ணனுடைய பாலர் பருவம். அதன் பிறகு அது பஞ்சாயத்தாகி அதுக்கப்புறமேட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போய் நாரி நசம் குழஞ்சு போன தகவல்கள் எல்லாத்தையுமே அண்ணனுடைய வீரத்துல வந்துட்டு இது பதிவு செய்யப்பட்டு அதன் பிறகு அண்ணனுடைய வீரத்துக்கெல்லாம் வீரம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா நடிகை விஜயலட்சுமி கேஸ் சம்பந்தமா வளசரவாக்கத்துல சொல்லியிருக்கக்கூடிய ஒரு ஆடியோ பதிவு மிகப்பெரிய ஒரு ஒரு வீரன் எப்படிப்பட்ட அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இதுல பதிவு பண்ணப்பட்டிருக்கு. கடைசியில் இருக்கக்கூடிய மூன்றாவது பருவம் அண்ணனுடைய முதிர்ச்சியான பருவம். அதாவது முழுசா மாறின சந்திரமுகி எப்படி இருக்கும், முழுசா மாறின Seeman எப்படி இருக்குங்கிற மாதிரிக்கான உதாரணம் தான் அண்ணன் பிரபாகரன் அவர்களை சந்திக்க போறாரு. அதன் பிறகு அதுல இருக்கக்கூடிய சாகச கதைகள் எல்லாமே எவ்வளவு பயங்கர, வாசிக்க வாசிக்க நமக்கு அப்படி ஒரு புன் முறுவல் நமக்கு உண்டாகிறது. அதன் பிறகு அன்னை வந்து இலங்கையில் டிராவல் பண்ணிடுது, ஆமக்கறி சாப்பிட்டது, அங்க இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல இருக்கக்கூடிய முன்னாள் போராளியோடைய விடுதலை புலிகளுடைய ஒரு விதவை புலியை வந்துகிட்டு கரெக்ட் பண்ணி திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணும்போது அந்த புலியையும் ஒன்னா நம்பர் டுபாக்கர்னு சொல்லி செருப்பாலேயே அடிச்சு விரட்டினது, இந்த மாதிரி தகவல்கள்லாம் வந்தது. அப்புறம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கேமரா பேக் சைட்ல வச்சு அண்ணன் முன்னாடி என்ன வேலை பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி விடுதலை புலிகள் பிரபாகரன் வந்து போட்டோ எடுத்தது. அதுக்கப்புறம் ஒரே பெட்ல படுத்து தூங்கினது, போனது, வந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்துட்டு இந்த பால்ரஸ் கதை ஒண்ணு இருக்குது. பால்ரஸ்ல அந்த துப்பாக்கி எல்லாம் தோட்டாகி இல்லாத போது என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம பிரபாகரன் முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது அன்னை வந்து ஐடியா கொடுக்குறாரு. சைக்கிள் பால்ரஸ் எல்லாம் உருக்கி அதுக்கப்புறம் எதிரிகளை எதிரிகளை சுடுறது.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இந்த மாதிரி ஏகப்பட்ட சாகசங்கள் எல்லாமே அந்த இடத்துல நிகழ்ந்தது எல்லாமே கண் முன்னாடி விவரிக்குது இந்த ஆங்கில புத்தகம். அதன் பிறகு அன்னை வந்துக்கிட்டு தண்ணிக்குள்ள குதிச்சு அப்படியே நீச்சல் அடிச்சு இந்தியாவுக்குள்ள வந்ததுக்கு பிறகு இங்கே வந்துக்கிட்டு உலக நாடுகள் எல்லாத்துக்குமே தெரியக்கூடிய அளவுக்கு தனி தமிழ் ஈழத்தை வாங்கி தருவேன், அங்க வாங்கி கொடுத்ததுக்கு பிறகு இங்க வந்து தனி தமிழ்நாடுக்கு இருக்கக்கூடிய கட்டமைப்பை வந்து பேசுறாரு. ஏகப்பட்ட விஷயங்களை வந்துகிட்டு இந்த புத்தகங்கள் பேசிக்கிட்டு இருக்க காரணத்தினால நாம இந்த புத்தகத்தை எல்லாமே வந்து வாங்கி ஆர்வத்துல வாசிக்கணும்னு நினைச்சோம்னா அது முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த புத்தகம் வந்துட்டு ஆங்கிலத்துல இருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஜாம்பிஸ் கூட்டம் இருக்காங்க பாருங்க, நம்ம தம்பிகள் எல்லாமே புத்தகத்தை ஆர்வ கோளர்ல வாங்கினானுங்கன்னா முன்னாடியும் பின்னாடியும் இந்த சிவப்பு அட்டாக் பாத்தீங்களா, அதை திருப்பி திருப்பி பார்த்துட்டு அண்ணனுடைய போட்டா ஒண்ணு அப்படி கையை தூக்குன மாதிரி ஒண்ணு இருக்கும். அந்த தூக்குன மாதிரி வச்சிருக்கக்கூடிய அந்த கையை மட்டும் பார்த்து பார்த்து வச்சுட்டு போக வேண்டியதான் தவிர புத்தகத்தை சர்ன்னு விரிச்சு பார்த்தோம்னா உள்ள ஒரே இங்கிலீஷா இருக்கும், ஒண்ணுமே தெரியாது. இதை விட கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா இதே நிலைமை தான் அண்ணனுக்குமே. அண்ணனுக்குமே இங்கிலீஷ் தெரியாது. அதனால உட்காந்து அண்ணனை விரிச்சு விரிச்சு பார்க்க வேண்டியதான். அண்ணனுக்கு யாராவது ஒருத்தர் பக்கத்துல வந்துகிட்டு ஏதாவது வாசித்து ஏட்டாம் போட்டு ஏதாவது சொல்லி கொடுத்தானுங்கன்னா அதை வாங்கி பூம்பும் மாடு மாதிரி தலையாட்டிக்கிட்டு போகக்கூடிய அளவுக்கு அண்ணனுக்கு ஒரு புத்தகம் மிகப்பெரிய அளவுக்கு இன்னைக்கு வந்திருக்கு.
ஆரம்பிக்கலாங்களா?